கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த மாதத்திலையும் கூட இந்த புதிய வாக்குத்தத்தத்தோடு நாம் தேவ சமூகத்திலே இந்த நாளை நாம் தொடங்குகிறோம். இந்த மாதத்திலே தேவன் நமக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தம் என்னவென்று சொன்னால், மத்தேயு இருபத்தி எட்டாம் அதிகாரம் அதுல பிந்திய பகுதி, இதோ உலகத்தின் முடிவு பரியந்தமும் சகல நாட்களிலும் நான் உங்களுடனே இருக்கிறேன் என்றார். இந்த வாக்குத்தத்தத்தை இந்த மாதத்திலே தேவன் நமக்கு கொடுத்திருக்கிறார். தேவ சமூகத்திலே ஜெபிக்கிறதான வேளையில ஆண்டவர் நம்முடைய பிள்ளைகளுக்கு இந்த மாதத்துல என்ன வாக்குத்தத்தம் கொடுக்க சித்தமா இருக்கிறீர் என்று சொல்லும் போது இந்த வார்த்தையை தேவன் சொன்னார். இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம், முடிவு பரியந்தம், உலகத்தின் முடிவு எப்ப இருக்குது? அது வரைக்கும் சகல நாட்களிலும் நான் உங்களுடனே இருக்கிறேன் என்றார். இவ்வளவு ஒரு அருமையான வார்த்தை பார்த்தீங்களா? ஒரு நிமிஷம் இந்த வார்த்தைக்கு ஆண்டு நன்றி சொல்லுவோமா? பரலோகத்தின் தேவனே, இந்த வேளையில இந்த வசனத்தின் மூலமாக இந்த மாதத்தை நீர் எங்களுக்கு ஆசீர்வாதம் தரப்போறதுக்காக நன்றிப்பா. ஆண்டவரே, இந்த வசனத்தின்படி நீ கூடவே இருக்கிறேன்னு சொல்றீங்க, அதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. மிஸ்டர் வார்த்தை ஆசீர்வாதம் இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென், ஆமென். சார், அருமையானவர்களே, கடந்த மாதங்கள் எல்லாம் தேவன் நம்மை கிருபையாய் பாதுகாத்தார். ஆமா தானே? எப்படியெல்லாம் பாதுகாத்தார். எத்தனையோ பேர் கடந்த மாதத்தை கண்டவர்கள் இந்த மாதத்தை காண முடியும். இன்னைக்கு எங்க போனாலும், ரோட்ல போனாலும் ஆபத்து, பஸ்ல போனாலும் ஆபத்து, இன்னைக்கு பைக்கில் போனாலும் ஆபத்து, இன்றைக்கு ட்ரெயின்ல போனாலும் ஃப்ளைட்ல போனாலும் எப்படி ஆனாலும் ஆபத்து. ஆனா எல்லா ஆபத்திலையும் தேவன் நம்மோடு கூட இருந்து நம்மை பாதுகாத்தார் அல்லவா? அவருக்கு எவ்வளவு நன்றி சொல்லணும். ஏன்னா அவர் ஏன் நம்மை பாதுகாக்கிறார்னா, அவர் கொடுத்த வாக்குத்தத்தம் என்ன தெரியுமா? இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம். உலகத்தின் முடிவு எப்போ நமக்கு தெரியாது. ஆனா ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறாரு, உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும், சகல நாட்கள், ஒவ்வொரு நாள். நாளைக்கு எப்படி இருக்கும்? சில தூங்கி முழிக்கும் போது காலையில, ஐயோ காலையில எப்படி இருக்கும், இந்த வியாதி எப்படி இருக்கும், ஐயோ இந்த கடன்காரங்க எப்படி இருப்பாங்க, எப்படி எந்த கடைக்காரங்க வருவாங்க, இப்படி எல்லாம் இருக்குல்ல நாட்கள். ஆனா இங்க பாருங்க, முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும், சகல நாட்களிலும் நான் உங்களுடனே கூட இருக்கிறேன்.
உங்களுடனே கூட இருக்கிறேன் அப்படிங்கிறார். கூட இருக்கிற தெய்வம் நம்முடைய தெய்வம் கூடவே இருக்கிறார். எந்த நேரத்திலும் அவர் நம்ம கூட இருக்கிறார். அவர் வாக்கு கொடுக்கிறார். அவர் நம்மோடு கூட இருக்க வேண்டும். அவர் நம்மோடு கூட அவர் வாசம் பண்ண வேண்டுமானால் என்ன செய்யணும்? அதே வசனத்துல பாருங்க, மத்தேயு இருபத்தி எட்டாம் அதிகாரம் இருபதாம் வசனத்துல, நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் கை கொள்ளும்படி. ஆண்டவர் நம்ம கூட இருக்குன்னா என்ன காரியங்கள் நமக்கு கட்டளை கொடுத்திருக்கிறாரோ அதை கை கொள்ளணும். அதை கை கொள்ளணும். பெரிய காரியமா இல்லை, உங்களுக்குன்னு ஒரு சின்ன காரியம் கட்டளை கொடுத்திருக்காரு, அதை நீங்க கை கொள்ளுங்க. அவர் சொல்றாரு, நான் உங்களை விட விடவே மாட்டேன், கூடவே இருப்பேங்கிறார். முதல்ல கட்டளைகள் யா கட்டளையிட்ட யாவையும் அவர்கள் கை கொள்ளும்படி அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள். அந்த கட்டளையை கை கொள்ளணும் நமக்கு என்ன தேவை தெரியுமா? உபதேசம் தேவை. தேவனுடைய உபதேசத்தை நாம் கேட்க வேண்டும். தேவனுடைய உபதேசத்தை கேட்டு அவர் என்ன சொல்றாரோ அதன்படி நம்ம செய்ய வேண்டும். அதனாலதான் இன்றைக்கு நம்ம பார்க்கும்போது இன்றைக்கு தேவன் இந்த மாதத்திலே கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தம், இதோ உலகத்தின் முடிவு பரியந்தமும் சகல நாட்களிலும் நான் உங்களுடனே இருக்கிறேன் என்று சொல்றார். வார்த்தை விசுவாசிக்கிறீங்களா? கூட இருப்பாரா? அப்படியானா கட்டளை கை கொள்ளுங்க. உபதேசம், அவன் ஆண் உபதேசத்தை கை கொள்ளுங்க. நிச்சயமா தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். நான் ஜெபிக்கலாமா? பரலோகத்தின் தேவனே, இந்த நாளிலே ஆண்டவரே ஸ்தோத்திரம். இதோ உலகத்தின் முடிவு பரியந்தமும் சகல நாட்களிலும் உங்களுடனே இருப்பேன் என்று வாக்கு கொடுக்குறீங்கப்பா. வாக்குக்காக உமக்கு நன்றி. நீங்க கூடவே இருக்க போறீங்கப்பா. நீங்க எங்க கூடவே இருக்கீங்க. ஆண்டவர், இந்த மாதத்துல எங்க சென்றாலும் கூட வருவோம்னு சொல்லி இருக்கிறீங்க, எங்க போனாலும் கூட வருவோம்னு சொல்லி இருக்கிறீங்க. ஆண்டவரே, இந்த மாதத்துல இந்த வாக்கு தத்தத்தை கொடுத்திருக்கிறபடினால் வாக்கு தத்த வசனத்தின்படி எங்களை நீர் ஆசீர்வதிக்க முடியாது. ஆம் கர்த்தாவே ஸ்தோத்திரம். செய்தி கேட்கிறவங்களுடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிக்க முடியாத சொல்லுங்க. இந்த ஆசீர்வாதத்தின் கரம் இந்த பிள்ளைகளோடு இருக்க முடியாத சொல்லிக்கிறோம். நீர் மரித்து உயிர் தெழுந்த பிறகு நீ சொன்ன வார்த்தையை எங்களுக்கு மீண்டும் உறுதிப்படுத்துறீங்க. அதுக்காக நன்றி. வார்த்தை நாங்கள் பிடித்து நாங்கள் ஜெபிக்க கர்த்தர் உதவி செய்ய முடியாச்சு. நாம மயப்படட்டும், கிருபை தங்கிருக்கும். இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென்.
Praise the Lord. கர்த்தர் உங்களை அதிகமாக ஆசீர்வதிப்பார். இந்த வார்த்தை கேட்டு நீங்கள் பயன்பெறுங்க. தொடர்ந்து எங்களுடைய நிகழ்ச்சியை சாம்சன் காமராஜ் இந்த யூடியூப் சேனலை போய் பாருங்க. சத்தியத்தை நீங்கள் அறிந்து கொள்ளலாம். நான் யூடியூப்ல பேசினதையும் அதே போல நம்பிக்கை டிவியில பேசுகிற செய்தியை நீங்க பார்க்கலாம். ஞாயிற்றுக்கிழமைனா நீங்க லைவா வார்த்தைகளை நீங்க கேட்கலாம், ஆராதனை பங்கு பெறலாம். பங்கு பெற்று தேவ ஆசீர்வாதம் பெற்றுக் கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.